அவ்வினை மூவிஸ் சார்பில் இயக்குனர் சுந்தர் சி முதன் முதலாக தயாரித்துள்ள படம் ஹலோ நான் பேய் பேசுகிறேன். வைபவ், ஐஸ்வர்யா ராஜேஷ், ஓவியா, விடிவி கணேஷ், கருணாகரன், சிங்கம்புலி, சிங்கப்பூர் தீபன் நடித்துள்ளனர். புதுமுக இயக்குனர் பாஸ்கர் இயக்கியுள்ளார். இப்படத்தின் செய்தியாளர் சந்திப்பு சமீபத்தில் நடைபெற்றது. அப்போது நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசும்போது தமிழ் பேசும் நடிகைகளுக்கு இங்கே வாய்ப்பு தருவதில்லை என்று குமுறியுள்ளார். எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு இயக்குனர் பாஸ்கர் சாருக்கு நன்றி. தமிழ் பேசி நடிக்கும் நடிகை என்பதால் என்னை தேர்வு செய்ததாக கூறினார். தமிழ் பேசும் நடிகைகளுக்கு இங்கே அதிகமாக வாய்ப்புகள் தருவதில்லை. அந்த வகையில் எனக்கு வாய்ப்பு கிடைத்ததற்காக பெருமைப்படுகிறேன். ஹலோ நான் பேய் பேசுகிறேன் திரைப்படம் நல்லதொரு பொழுதுபோக்கு படம். எல்லா விஷயமும் இதில் இருக்கிறது. பெரும்பாலான காட்சிகள் சிரிப்பை வரவழைப்பவை. இதில் நான் விடிவி கணேசன் சகோதரியாக நடித்துள்ளேன். நான் இதுவரை சரியானபடி நடனம் ஆடியதே இல்லை. இதில் சிரமப்பட்டு நடனம் ஆடியிருக்கின்றேன். இது ஒரு நல்ல அனுபவம் என அவர் கூறியுள்ளார்.